தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன். மாற்கு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். அதிகாரம் நான்கு, இறை வசனங்கள் ஒன்று முதல் ஒன்பது முடிய. அவர் மீண்டும் கடலோரத்தில் கற்பிக்கத் தொடங்கினார். மாபெரும் மக்கள் கூட்டம் அவரிடம் ஒன்று கூடி வர, அவர் கடலில் நின்ற ஒரு படகில் ஏறி அமர்ந்தார். திரண்டிருந்த மக்கள் அனைவரும் கடற்கரையில் இருந்தனர். அவர் உவமைகள் வாயிலாக பலவற்றை அவர்களுக்கு கற்பித்தார். அவர் அவர்களுக்கு கற்பித்தது: இதோ கேளுங்கள், விதைப்பவன் ஒருவன் விதைக்கச் சென்றான். அவர் விதைக்கும் பொழுது சில விதைகள் வழியோரம் விழுந்தன. பறவைகள் வந்து அவற்றை விழுங்கிவிட்டன. வேறு சில விதைகள் மிகுதியாக மண் இல்லாத பாறை பகுதிகளில் விழுந்தன. அங்கே மண் ஆழமாக இல்லாததால் அவை விரைவில் முளைத்தன. ஆனால் கதிரவன் மேலே எழ அவை காய்ந்து வேர் இல்லாமல் கருகி போயின. மற்றும் சில விதைகள் முட்செடிகளினிடையே விழுந்தன. முட்செடிகள் வளர்ந்து அவற்றை நெருக்கிவிடவே அவை விளைச்சல் கொடுக்கவில்லை. ஆனால் இன்னும் சில விதைகள் நல்ல நிலத்தில் விழுந்தன. அவை முளைத்து சில முப்பது மடங்காகவும் சில அறுபது மடங்காகவும் சில நூறு மடங்காகவும் விளைச்சலை கொடுத்தன. கேட்கச் செவியுள்ளோர் கேட்கட்டும். இது ஆண்டவரின் அருள்வாக்கு. இறைவா, உமக்கு நன்றி. ஓ மூவொரு இறைவா, உமது வார்த்தையின் விதைகளை எங்கள் இதயத்தில் விதைத்தருளும். அது பாதையின் ஓரமாக வீணாக்கி விடாமல், பாறையில் வேரற்று போகாமல், முட்செடிகள் நெருக்கி அழித்து போகாமல், நல்ல நிலத்தில் முளைத்து வளர்ந்து நூறு மடங்கு பலனளிக்கச் செய்யும் அருளைத் தாரும். உமது திரு இரத்தத்தால் எங்களை கழுவியருளும். பரிசுத்த ஆவியால் எங்களை நிரப்பி அருளும். ஆமேன்.